அகத்தியமாம் ஜெகத்தியமாம் அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித ஆனந்த உயரானந்த பெருமகனை ஆசானை அப்பனை ஐயனை வருக வருக என எழுகடல் உண்டவனை ஏழு உலகம் ஆளுகின்ற உயர்கணங்களெல்லாம் ஒருபுறம் நின்றபோது ஒட்டுமொத்த கணங்களின் ஆற்றலாய் மறுபுறம் நின்று மகத்துவம் கண்டவனே அகத்தியனே அப்பனே ஐயனே ஆசானே வருக வருக என வருக வருக என அகத்தியம் பரவி நின்று அற்புதம் நிகழ்த்தி நின்று அதிசயம் நிகழ்ந்து நிற்கின்ற அற்புதமான தர்ம யுகத்தை கலியுகத்திலே கண்டு கொண்டு நிற்கின்ற அகத்தியனே ஜெகத்தியனே வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ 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 நமக.
நான்மறை வேத நிலைகளின் வடிவமாய் வேற்றுமை என்னும் சொல் வேற்றுமை பெற்று வேற்று நிலை பெற்று இத்தலம் விட்டு அகழ்கின்ற அற்புத தன்மை கொண்ட தலமாய் அத்தலமதை தன் அகமாய் கொண்ட நிலை பெற்ற சித்தனாய் சிவம் எது சித்தம் எது ஞானம் எது என்னும் நிலைக்குரிய வினாக்களுக்கு ஒட்டுமொத்த விடையின் வடிவமாய் அமர்ந்திருக்கும் சிவசபையினுடைய ஆசானே அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
அருமுக பெருமகனானுடைய ஆற்றல் கொண்ட அருள்வேல் பகிர்வு நிலையது ஒவ்வொரு பூஜை நிலைகளிலும் உயர்ந்து நிற்கக்கூடிய ஆற்றல் தனை தன் அகத்திற்குள்ளிருந்து அவ்வாற்றல் தனை உலகோர்க்கு பகிர்ந்தளிக்கின்ற அற்புத ஆற்றல் பெற்ற அருள் வேளவன் சீடனே அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆர்ப்பரித்து நிற்கின்ற அருள் கணங்கள் எல்லாம் ஒன்றையொன்று முண்டி அடித்து கொண்டு ஆசி உரைப்பதற்குரிய ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் தடம் தேடும் தலம் தேடும் இத்தகைய இடம்தனில் அத்தலத்தினை தவமிருக்கும் தலமாக ஏற்று நின்று சித்தனோடு சித்தன் ஆற்றிய தவநிலைக்குள் தவம் கண்ட சீடர்களுக்குள் இருந்த அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு தவக்காலங்களிலும் அதனை சிவக்காலமாக மாற்றி அருள் தவக்கணல் மேலெழுகின்ற பொழுது அக்கணல் காட்டுகின்ற அற்புத ஒளி எது, அது ஓசை எது, வடிவம் எது, அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலே என்னும் வடிவந்தனை தாங்கிய சித்தனை கொண்ட தவம் ஏற்றிய சீடர்கள் நடுவில் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏகாதசி பெருநாள் என்னும் அற்புத திதிவிழா கண்ட சபைதனிலே ஒவ்வொரு ஜனப்பொழுதும் கணப்பொழுதும் நாளிகை பொழுதும் சிவ சித்த அருள் ஞான உரைகளை மட்டுமே தன் அருள் நாவிலிருந்து உலகோர்க்கு ஒலிக்கின்ற அற்புதமான நான் பெற்ற சித்தனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நான் பெற்ற சித்தனுக்குள் இருக்கும் அத்தகைய நாணினை அறிந்து நான் பெற்ற சித்தனுக்குள் இருக்கும் நாணினை அது என் நான் எனில் உள்ளுக்குள் ஓடுகின்ற அருள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை இறுக கட்டி இருக்கின்ற அந்நாணினை கண்டு அவிழ்த்து அந்நான் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல்தனை தனக்குள் ஈடேற்றுகின்ற அவன் ஆற்றலின் மூலமாக ஈடேற்றுகின்ற தவம் புரிகின்ற சீடர்களின் நடுவில் அகத்தியன் வந்தவர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சுவடியது திறக்கின்ற வேளையதில் அந்நான் கலட்டப்படுகின்றவாறு, அச்சுவடி திறக்கின்ற வேளையதில் அந்நான் கலட்டப்படுகின்றவாறு உள்ளுக்குள் இருக்கும் நான் கலர்கின்ற பொழுது, உள்ளுக்குள் இருக்கும் நான் கலர்கின்ற பொழுது உங்களை கட்டுவது சிவசூட்சம நூலின் நான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை உலகோர்க்கு உத்தமமான நிலையில், உண்மை நிலையில், ஊர்ஜிதமான நிலையில், உயர் ஞான நிலை எதுவென்று உரைக்கின்ற நிலையில் உபதேசம் வழங்குகின்ற அற்புத சபை கொண்ட ஆசானுக்கு அகத்தியன் ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சித்தனை பெற்ற இல்லால் மழலையர்கள் இவர்களோடு இணை நிலை கொண்ட ஒரு குடும்பமாய் அது அகம் அமைக்காத அகத்தியன் குடும்பமாக விளங்குகின்ற இச்சிவகூரை தலமதில் வந்தமர் நிலை கொண்டோர் சூட்சம நிலை கண்டோர் யாவருக்கும் அகத்தியன் ஏகாதசி பெருநன்னாளின் ஆசியை வழங்கி மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் என்னும் பேராற்றலுக்குரிய நிலையதை உரைத்தான் ஒரு மூர்த்தி, அற்புதமான திருமூர்த்தியாய் வணங்கி வழங்கி நிற்கும் இக்கலியுகம் வணங்கி வழங்கி நிற்கின்ற ஏற்றம் கொண்ட அம்மூர்த்தியின் திருவாய்தனிலிருந்து உரைத்த அற்புதமான வாழ்த்து நிலைகளையெல்லாம் சபையின் திருவடியில் அகத்தியன் சமர்ப்பித்து வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வாழ்த்துதல் வாழ்த்துதல் என்னும் ஒரு நிலைதனை தன் சிரசில் ஏற்றி நிற்கக்கூடிய அற்புதமான சபையோடு இணைந்த சீடர்களே, வாழ்த்தி நில்லுங்கள் பிரபஞ்சத்தை வாழ வைக்கும் தர்ம யுகத்தில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வாழ்த்தி நிற்கின்ற பொழுது உமை கண்டு வணங்கி நிற்கும் பிரபஞ்சம் என்று உரைத்தானே அம்மூர்த்தி, அதன் உண்மை கூற்றினை யாம் ஊர்ஜித கூற்றென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவருக்கொருவர் ஆற்றலுக்குள் சளைத்தவர்கள் இல்லை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையில் கணங்கள் எல்லாம் ஒன்றையொன்று அதனதன் ஆற்றலை பெருக்கெடுத்து கொண்டிருக்கின்றன. தவம் ஏற்றி இச்சபைதனிலே அக்கணங்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் கலியுகமதிலே இருக்கின்ற பாவங்களால் அக்கணங்களின் ஆற்றல் குறைகின்ற பொழுது பிரபஞ்ச மகா சபையில் வந்து தவமேற்றி அக்கணங்கள் ஆற்றலை பெருக்கெடுத்து கொண்டிருக்கின்றன, பெருக்க வைத்துக் கொள்கின்றன என்று கூறினால் அது மிகையாகாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல், தவ ஆற்றல், ஞான ஆற்றல், சித்த சிவ ஆற்றல், அருளாற்றல் அனைத்தும் இங்கு குவியல் குவியலாக கிடக்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அக்குவியல்களின் நடுவில் தான் சீடர்கள் தவமேற்றி இருக்கின்றீர்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன். அக்குவியல் எல்லாம் எது? ஆற்றலாக ஒவ்வொரு பூஜை புனஸ்கார நெய்வேத்திய நிகழ்வுகளிலும் இடுகின்ற அபிடேகங்கள், வாழ்த்துகின்ற வாழ்த்து கோஷங்கள், அற்புத நாம வழி உரையாடல்கள், அவர்களுக்கு இடுகின்ற அபிடேக நிலைகளுக்கு அடுத்தாற்போல் இடுகின்ற அத்துணை மலர் தூவல் நிலைகளெல்லாம் அது புண்ணிய நிலைகளாக குவியலிட்டு கிடக்கின்றன பிரபஞ்ச மகாசபை முழுவதும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அக்குவியல்களை அல்ல அல்ல குறையாத அட்சய நிலைகளாக வாரி வழங்கி கொண்டு இருக்கின்றது பிரபஞ்ச மகாசபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அதனை தாங்கி நிற்கக்கூடிய சபையை தாங்கி நிற்போன் அக்குவியல்களின் அற்புதமான புண்ணிய நிலைகொண்ட ஆற்றலை எல்லாம் தாங்கி நிற்கின்றார்கள் என்று கூறி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்கின்றான். ஒவ்வொருவரும் வருகின்றார்கள். அவரவர்கள் கர்ம நிலை வினை நிகழ்வுகள் காரணமாக வழிப்போக்கர்கள் போல் வந்துவிட்டு செல்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம். உள்ளுக்குள் உள்ளுக்குள் ஒரு நொடியேனும் இச்சபையினுடைய ஆற்றலையும் சித்தனது அருள் உபதேச நிலைகளுக்குள் இருக்கும் ஆழ்நிலை அடிநிலை அர்த்த நிலைகளையும் புரிந்து கொள்வானே ஆயின் ஒரு நொடி அவனுக்கு இக்குவியல்களிலிருந்து ஒரு குவியல் அவனோடு அனுப்பப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை நாடி வந்து அவன் திருக்கால்கள் பட்ட அக்கணம் அவன் விலை அகல துவங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய நிலை கொண்ட ஆற்றல் பெற்ற கணங்கள் தான் இங்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றன. எக்காலமும் எக்காலமும் அவன் வந்து நிற்கின்ற அற்புத காலம் ஒரு காலம் வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உற்று நோக்குகின்ற பிரபஞ்சம் உபதேச நிலை கொண்ட உரைகளை ஆற்றல் கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற ஆசி உரைகளை பிரபஞ்சம் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மானிடனும் உற்று நோக்குகின்றான். இதற்குள் இருக்கக்கூடிய அடிநிலை, ஆழ்நிலை, அர்த்தம் ஞானத்தினை அவனால் உள்ளுக்குள் இருக்கும் அஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ளாத நிலைகளது போராட்ட நிலை கொண்ட அத்தகைய போராட்டம் நிறைவுறுகின்ற பொழுது ஒன்று அவன் ஞானியாவான், இல்லையெனில் பிரபஞ்சம் அவனை விழுங்கிக் கொள்ளும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் இப்பூவுலகில் நடந்தேறி கொண்டு வருகின்றது. தாங்கியவரை பிரபஞ்சம் தாங்கும், அத்துணை பாவங்களையும் தாங்கியவரை பிரபஞ்சம் தாங்கும். தாங்கவில்லை எனில் அப்பிரபஞ்சத்தில் இருக்கும் அந்நிலையை மட்டும் அகற்றிவிட்டு பிரபஞ்சத்தை சுத்தம் செய்துவிடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகள் நடந்தேறி கொண்டிருக்கின்றன பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் மூலமாக நிச்சயமாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விடத்தை தான், அத்தலத்தை தான், அத்தடத்தை தான் அகத்தியன் தேடிக்கொண்டிருந்தோம். அகத்தியன் காட்டிய தடத்தில் அத்துணை கணங்களும் வந்து அமர்ந்திருக்கின்றன என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு தடம் ஒரு தளம் அகத்தியன் காட்ட மாட்டானா என்று ஏங்கி இருந்த கணங்கள் எல்லாம் அகத்தியன் காட்டிய தளத்தினை அகத்தியனுக்கும் மேலாக வந்து இறுக பற்றி அமர்ந்திருக்கின்றன என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாமே விரட்டினாலும் சித்தன் விரட்டினாலும் எவர் விரட்டினாலும் கணங்கள் இங்கிருந்து செல்லாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச அருளாற்றல் கொண்ட இறை கணங்கள் ஒவ்வொரு கணங்களும் அத்தகைய கணங்களிலிருந்து பிரிந்து செல்கின்ற கிளை கணங்கள் எல்லாம் இங்கு வந்து அற்புதமாக அடித்தளமிட்டு ஆணி வேர் கொண்டு விருட்சமாக உயர்ந்து நிற்கின்றன. அவ்விருட்சத்தின் உச்சாணி கொம்பில்தான் சபை அமர்ந்திருக்கின்றது. சபையில்தான் சித்தன் அமர்ந்திருக்கின்றான். சித்தனுக்குள் தான் சீடர் இருக்கின்றீர்கள். சீடர்களுக்குள் தான் இவன் நூல் புகுந்து கொண்டு இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற அற்புதமான அருள் நிலை கொண்ட பிரபஞ்ச வடிவம் இது என்று கூறுகின்றோம் அகத்தியன். இச்சபை பற்றிய ஞான வடிவத்தை இதற்கும் மேலாக உருவகப்படுத்த இன்னொரு அகத்திய இலக்கணம் எழுத வேண்டும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே கலியுகத்தில் பெறக்கூடிய உயர் ஞான நிலை. எவ்வடிவம், எத்தன்மை, எத்தகைய நிறம், குணம் இதையெல்லாம் பாராது உயர் ஒற்றை ஞானம் என்ற சொல்லுக்குள் இருக்கக்கூடிய உயர் நிலைதனை உணர்வோன் தான் உண்மையான ஆன்ம ஈகவாதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்போர்வை இந்நிறம் அந்நிறம் என்று அத்தகைய போர்வைதனை போற்றிக் கொண்டிருக்கின்ற ஆன்மீகம் என்ற சொல்லுக்குள் உழன்று வருகின்ற நிலையெல்லாம் உண்மையான இறைநிலை அல்லவென்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிறமில்லை, சாயமில்லை, இனமில்லை, மதமில்லை, மொழியில்லை, அதற்குரிய தளமில்லை, தடமில்லை, ஒற்றை தளம் தடம் பிரபஞ்சம். அப்பிரபஞ்சம் அமர்ந்திருக்கும் தடமே ஆன்மீக தலம் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தடத்தினை தலத்தினை தேர்ந்தெடுக்கக்கூடிய பேறு பெற்ற புண்ணிய பாக்கியம் பெற்றவர்களுக்கு அவரவர்கள் செவிகளுக்கு ஏற்றவாறுதான் அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றோம் அத்தடத்திலிருந்து என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை அகத்தியன் உரைக்க முற்பட்ட காலம் முதல் இதுகாரும் வளர்ந்து நிற்கின்ற அற்புதமான நிலைதனை உற்று நோக்குங்கள் சீடர்களே. என் நிலையில் இச்சபை உயர்ந்து நிற்கின்றது சூட்சமத்தில் என்று கூறுகின்றோம் அகத்தியன். ஒரு மானிடன் தன் நாவிலிருந்து வருகின்ற வார்த்தைகளை இவ்வார்த்தை தான் வரும் அவ்வார்த்தை தான் வரும் என்று உற்று நோக்க இயலாத நொடிப்பொழுதிற்கும் உள்பட்ட அத்தகைய கால வேலைகளுக்குள் இருந்து வருகின்ற வார்த்தை நிலைகளை எங்கிருந்து எவன் உரைக்க முடியும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது இறையாற்றல் பெற்ற இறை சித்தனுக்குள் அமர்ந்த இறை சூட்சம நூலை தாங்கிய சீடர்களுக்கு உள்ளிருந்துதான், எம் சீடர்களுக்கு உள்ளிருந்துதான் அது வர இயலும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் தங்கு தடையின்றி சீறி பாய்கின்ற காற்றாற்று வெள்ளம் போல் உள்ளிருந்து வருகின்ற அருள் தமல இலக்கண நிலை கொண்ட வார்த்தை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு சென்றும் கற்காத பெறாத பெறப்படாத நிலை இது வந்து வழங்கிய நிலை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு சென்றும் பெறப்படவில்லை, எவரிடமும் கையேந்தவில்லை, எவரிடமிருந்தும் இது பெற்று வழங்கவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வழங்கக்கூடியவர்கள் கலியுகம் வணங்கி நின்று வழங்கக்கூடியவர்கள் வந்து அமர்ந்து வழங்கிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத பேழைதனை தாங்கி இருக்கும் ஒவ்வொரு பேழைகளையும் அகத்தியன் யாம் எம் சிரசில் வைத்து தூக்கி நிறுத்தி அழகு பார்க்கின்றோம் சபைதனில்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட உயர் பேழை, அந்நிலைதனை தாங்கி இருக்கும் உயர் சிவம், உயர் சித்தம், உயர் ஞானம், அஞ்ஞானம்தான் சிவமகா வாலை சித்தன் என்னும் ஒற்றை பேழை. அப்பேழைதனை தாங்கி இருக்கும் சீடர்களே அனைவரையோடு சேர்ந்து தாங்கி இருக்கின்றோம். எத்தகைய கணங்களெல்லாம் அருள்நிலையில் அடிநிலையில் ஆள் நிலையில் அடித்தளமிட்டு இருக்கின்றதோ அத்தகைய கணங்களை தாங்கி நிற்கின்ற அகத்தியன் வந்து அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நிலம் அத்தகைய மண் ஆற்றல் பெற்ற இத்தலம் தடமதிலிருந்து ஒரு கைப்பிடி எடுத்து அதனை அருள் நிலையாய் தன் கண்களை மூடி அத்தகைய கைகளுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலினை உணர்ந்து பாருங்கள். வேல் பகிர்வு விழா அன்று ஒரு கைப்பிடி மண்ணெடுத்து அமர்ந்து கண்மூடி சித்தனை, இத்தடத்தை, அகத்தியனை, சிவமகா வாலை சித்தனை உயர்நிலை கொண்ட தடமே என்று தன் கைப்பிடி மண்ணெடுத்து உற்று நோக்கி தன் கண்களை மூடி பாருங்கள், அதன் ஆற்றல் என்னவென்று புரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இத்தடமதிலிருந்துதான் வேல் புறப்படுகின்றது, இத்தலமதிலிருந்துதான் வேல் பகிரப்படுகின்றது, இத்தலமதிலிருந்துதான் சூர சம்கார நிகழ்விற்குரிய அற்புத ஆற்றல் பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வேளை நடுநிசியில் வேல் பகிர்கின்ற அற்புதமான அவ்வேளையில் கலியுகத்தில் பிரளயம் ஏற்படுகின்றது பல்வேறு தூர தேசங்களில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் அவ்வேல் பகிரப்படுகின்ற அந்நடுநிசையில் தான் பிரளயம் ஏற்பட இருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பிரளயத்திற்குள் மாற்று நிலை கொண்ட வேற்று நிலை கொண்ட தேசங்கள் எல்லாம் தன்னுடைய மாற்று பணியை நிறுத்த துவங்குகின்றன என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்று நிலை கொண்ட வேற்று நிலை கொண்ட தூரதேச நிலைகள் எல்லாம் தன்னுடைய மாற்று நிலைகளை நிறுத்த தயார் நிலையில் துவங்குகின்றன அத்தகைய நடுநிசி வேலையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நிச்சயமாக நடந்தேறுகின்ற அருள் ஆற்றல் கொண்ட வேலைத்தான் சிவமகா வாலை சித்தன் செங்கோலாக பகிர இருக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிதர்சனம் நிச்சயம் என்று ஏற்கின்ற சீடர்கள் அப்பிரளயத்தை உணரலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்ட ஏகாதசி பெருவிழாவில் அவதார நிலை கொண்ட சூழல்கள் எல்லாம் சுழல் நிலையில் தவம் காணும் அற்புத சிவகூரை தலமதில் வந்து அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் எல்லாம் ஒன்றாக கூடி அவ்வேலுக்குள் சென்று கொண்டிருக்கின்றன. வரும் வேல் பகிர்வு விழா காலம் வரை வேலுக்குள் இச்சிவகூரை தலமதில் தவமிருந்த அவதார நிலைகள் வேலுக்குள் தவம் இருக்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேலுக்குள் எனில் அத்துணை ஆற்றலும் சித்தனுக்குள் வேலாக தவம் இருக்கின்றன. வேலை உணரலாம். இனிவரும் வேல் பகிர்வு விழாவரை ஒவ்வொரு நடுநிசியிலும் ஒவ்வொரு சயன காலங்களிலும் கனவு காட்சிகளாக வேல் உள்வந்து நிற்கும் ஒவ்வொரு சீடர்கள் சரீரமதில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற ஆற்றல் கொண்ட அற்புத பகிர்வு விழாவின் முன்னோட்ட ஏகாதசி பெருநிகழ்வாய் இந்நிகழ்வினை வாழ்த்தி, சித்தனை வாழ்த்தி, சீடர்களை வாழ்த்தி, பிரபஞ்ச மகாசபையை வாழ்த்தி, எம் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி, அற்புதமான வேலின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் ஆசி கூறி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.